என்னங்க?
என்ன?
யாரும் இல்ல, வாங்க.
இந்த நோனாயம் பாக்குறதே இவளுக்கு வேலையா போச்சு. எப்ப பார்த்தாலும் இதே வேலையா இருக்காளே. என்ன என்ன
என்ன அவசரம், நில்லுங்க.
ஐயா, ஏண்டி 6 வருஷமா இதே வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க, உனக்கு சலிக்கலையா?
பெண்கள் கொடி மாதிரி ஆண்களை சுத்தி சுத்தி வந்தாதானே பூ பூத்து காய் காய்க்கும்.
என்ன தத்துவம், என்ன தத்துவம். தமிழ்நாட்டுக்கு எந்த மாநிலம் தண்ணி தராட்டியும் பரவாயில்லடி, இந்த தமிழ் பெண்களுக்கு இருக்கிற கற்பு, ஒழுக்கம், இந்த அன்பு இருக்கிற வரைக்கும் இந்த தமிழ்நாட்டை யாருமே அசைக்க முடியாதுடி. டோட்டலா சொல்ல போனா வீட்டை காக்கிற தெய்வமே பெண்கள் தானடி.
ஏன் நாட்டை காக்கலையாக்கும்?
கெட்டிக்காரி கெட்டிக்காரி.
தாத்தா.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, அன்னை மரியை விதித்ததும் எனக்காக. அண்ணா, ஐயோ கொஞ்சம் அண்ணா அண்ணா கொஞ்சம் நில்லுங்கண்ணே.
யாரா
அட நில்லுங்கண்ணே, வர்றேன். அப்படி இல்லைங்கண்ணே.
டேய், வந்தா என்னை ரெண்டு சுத்தி சுத்தி வந்த சட்டையை மோந்து பாக்குறிய, என்ன விஷயம்?
நான் ஒண்ணு கேட்பேன், கோவிக்க மாட்டீங்களே அண்ணே.
என்ன?
இந்த வேட்டி சட்டையை நானும் எல்லா கடையிலையும் செலவு போறேன், ஒருத்தன் கூட வெள்ளையா துவைச்சு கொடுக்க மாட்டேங்கிறானே.
சரி,
ஆனா உங்க வேட்டி சட்டை கண்ணை பறிக்கிற மாதிரி எவ்வளவு பளிச்சுட்டு இருக்கு. அதனாலதான் கேக்குறேன், இந்த வேட்டி சட்டை எந்த கடையில செலவு போறீங்க சொல்லுங்கண்ணே.
நாங்கெல்லாம் கடையில செலவுக்கு போடுறதே இல்ல, எல்லாமே என் பொண்டாட்டி தான் துவைக்கும்.
அப்புறம் உங்க பொண்டாட்டியா?
ஆமா.
அண்ணே, இந்த வேட்டி சட்டைய இவ்வளவு வெள்ளையா சுத்தமா துவைச்சிருக்காங்கன்னா உங்க பொண்டாட்டி எவ்வளவு அழகா இருப்பாங்க. அண்ணே, உங்க பொண்டாட்டி நான் பாக்கணுண்ணே.
என்ன விவகாரம் வேற மாதிரி போகுதே. என் பொண்டாட்டிய நீ பார்க்கணும்.
ஆமாண்ணே, நீங்க யாரு சொன்னீங்க அவங்க தான் அந்த வேட்டி சட்டையை வெள்ளையா துவைச்சு கொடுத்தாங்கன்னு.
எதுக்கு?
அதே மாதிரி ஏன் வேட்டி சட்டையை வெள்ளையா துவைச்சு கொடுக்க சொல்லுங்க, அப்பதான் நான் நம்புவேன்.
ஓ வேட்டியை என் பொண்டாட்டி துவைக்கணும், அப்பதான் நீ நம்புவ.
ஆமா, அப்பதான் நான் நம்புவேன்.
இவன் சரிப்பட்டு வர மாட்டான்.
துவைச்சு கொடுக்க சொல்லுங்க, துவைச்சு கொடுக்க சொல்லுங்க, துவைச்சு கொடுக்க சொல்லுங்க. அண்ணே என்னண்ணே?
ஏண்டா வந்தா சரி, ஏதோ ரெண்டு கேள்வி கேட்டான்னு பார்த்தா தரதல பயல ஏன் பொண்டாட்டி ஓ வேட்டியை துவைச்சு தரணுமா?
ஐயோ
நீ யாருடா? ஏண்டா ஓ வேட்டியை துவைக்கிறதுக்கான 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிருக்க? சொல்லுவியா சொல்லுவியா சொல்லுவியாடா சொல்லுவியா?
ஆமா, ஆயா, ஐயோ, ஆயா, ஐயா,
யார பார்த்து கேட்கிற? யாரு பொண்டாட்டியை பார்த்து கேட்கிற? சொல்லுவியாடா சொல்லுவியாடா மறுபடியும் சொல்லுவியா சொல்லுவியா?
அண்ணே மிதிக்காதீங்க, ஆபரேஷன் அம்மா, ஐயோ அண்ணே, அம்மா.
ஐயோ, என்ன சத்தத்தை காணா? ஐயோ, செத்துட்டா போல் இருக்கு. ஏடா செவனேன்னு தானடா போனேன், ரொம்ப கூப்பிட்டு என்னைய மாட்டி விட்டேடா. யாரும் பார்க்கலையே, இந்த பக்கம் யாருமே வரல. ஐயோ, யாரும் பார்த்தாங்கன்னா என் நிலைமை என்னடா? எஸ்கேப் ஆயிட வேண்டியதா. திருஷ்டி சுத்தி அனுப்புனாலே இப்படியா முடியணும்.
ஐயோ ஐயோ, அடவா காப்பாத்து, அடவா காப்பாத்து.
இந்த ஆளு ஏன்டி இப்படி ஓடுறாரு?
ஏய், இந்த மாதிரி கிறுக்குங்க அதிகமா இருக்காங்க, நீ டியூட்டியை பாரு.
லலிதா, லலிதா,
ஐயோ ஐயோ ஐயோ, என்னங்க இது? உங்க வேட்டி சட்டை எங்க? எந்த பழத்துல விழுந்து ஓடியாரீங்க?
ஐயோ, ஊருக்குள்ள என்ன நடக்குது தெரியாம பேசுறேடி.
ஐயோ, இந்த மனுஷன் பண்ற வேலையெல்லாம் எனக்கு திட்டு திட்டுன்னு இருக்கே.
வாடி உள்ள, எதையுமே கேட்காதடி, எதையுமே கேட்காதடி, எதையுமே கேட்காதடி.
என்னங்க
லலிதா, லலிதா, இங்க வாடி.
என்னங்க என்னங்க
இது என்னது?
என்னங்க, நல்லா தானே துவைச்சிருக்கேன்.
இவ்வளவு வெள்ளை ஏண்டி துவைச்ச?
எப்பவும் வெள்ளையா தானே துவைக்கிறேன்.
இனிமே அப்படி துவைக்கப்படாது, இனிமே அப்படி துவைக்கப்படாது.
ஏங்க?
ஏன்னு கேட்காத. ஊரு நிலவரம் தெரியாம தெரியற, ஊரு நிலவரம் தெரியாம தெரியற. இதெல்லாம் கீழே போட்டு அழுக்காக்கணும்படி, அழுக்காக்கணும்படி.
ஐயோ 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 ஐயோ, என்னங்க இதெல்லாம்? நிறுத்துங்க நிறுத்துங்க. என்ன பண்றீங்க நீங்க? ஒரு பொம்பளைக்கு தானே தெரியும் துணி துவைக்கிறது எவ்வளவு கஷ்டம். நிறுத்துங்க. என்னங்க இதெல்லாம்? குடுங்க இங்க. என்னங்க, வேற துணி மாத்திட்டு போங்க.
போடி அங்கிட்டு,
குடுங்க.
நான் அங்கிட்டு போய் மாத்திக்கிறேன். போடி அங்கிட்டு.
என்னங்க இருங்க. ஐயோ.
எத்தனை நாளைக்கு ஊருக்கு அவுட்லேயே தெரியுறது? என்ன பாலா, சௌக்கியமா?
ஆ, நல்லா இருக்காங்க.
பள்ளிக்கூட வேலையில எப்படி இருக்கு?
நல்லா போயிட்டுருக்கு.
1000 கோயில் கட்டுறதும் ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கும் ஈக்குவல் தாப்பா.
ஆ, நிச்சயமா.
ஏதோ நல்லபடியா பண்ணு, உன்னையால ஒரு 10 பிள்ளைய படிக்கட்டுமே.
ஆ ஆ ஆ, சரிங்க.
வரட்டுமா? வரேன்.
ஆ, சரி, வாங்க.
என்னய்யா இவ்வளவு அழுக்கா வர?
அதுக்கு என்ன?
என்ன பத்தியா?
எதுக்கு?
எப்படி வெள்ளஞ்சொலமா வந்திருக்க? என் பொண்டாட்டி வெள்ளஞ்சொலமா அனுப்புறா. கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
என்னத்தாச்சு? யோ 2 பாயிண்டியா.
என்ன?
உன்னை இவ்வளவு அழுக்கா இப்படி அனுப்புறான்னா உன்னை யாராவது கொத்திட்டு போயிருவாங்களான்னு பயம் இருக்கணும்.
ஆ ஆ
இல்ல உன்னை இவ்வளவு அழுக்கா அனுப்பிச்சுட்டு வேற எங்கேயோ வெள்ளஞ்சோலையுமே தாவிட்டு இருக்கான்னு அர்த்தம்.
ஆ
புள்ள இருக்கா?
இல்ல.
அதுதான் மாடு இங்கே தாவிருச்சு.
அப்ப என் பொண்டாட்டிக்கு கள்ள தொடர்பு இருக்குங்கிற.
அப்ப வேற என்ன அர்த்தம் இருக்குங்கிற?
ஏண்டா, என் பொண்டாட்டிய பத்தி தெரியுமாடா?
என்ன என்னத்த தெரியுமா?
என் பொண்டாட்டிய பத்தி தெரியுமாடா?
உண்மைதான் சொன்ன, இதுக்கே அடிக்கிற குடியா?
என் பொண்டாட்டிய பத்தி தெரியுமாடா?
யோ என்ன ஏன் என்ன யோ குடியா?
என் பொண்டாட்டிய பத்தி தெரியுமாடா?
புளியா ஒண்ணு புளியா.
ஏண்டா என்ன எப்படி கொலைகாரன் ஆகிட்டே இருக்கீங்க? என் பொண்டாட்டிய வரிசையா என்னைய கொலைகாரன் ஆக்கிட்டீங்களடா. ஐயோ, வெள்ளையும் சொல்லையுமா போனாலும் கேட்கிறாங்க, அழுக்காக்கி கட்டிட்டு போனாலும் கேட்கிறாங்க. இந்த உலகத்துல இனிமே வேட்டி சட்டையா கட்ட மாட்டேன்டா. எங்கிட்டு போறதுனே தெரியலையே.
நல்லா கொதி. அப்பா அப்பா ஐயோ ஐயோ
யார் அது?
என்னண்ணா என்னது வெடி சத்தம் கேக்குது?
ஏன்டா அப்படி பண்றீங்க? என் கையில மாட்டச்சுன்னா விட மாட்டறான்.
என்னாச்சுண்ணா? என்ன
தாத்தா அப்பருக்கு புள்ளே கிடையாதுடா.
என்ன?
வாங்கடா. என் கிட்ட மாட்டச்சுன்னா ஏனா கால நாய் மாட்டின மாதிரி நச்சுக்கி போடுற.
ஐயோ, இவ எப்பவும் இப்படித்தான்.
வாடா. ஏய் வாங்கடா வாங்கடா வாங்கடா.
நீங்க வாங்கண்ணா, அவ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா.
பல வருஷமா நான் தூங்கவே இல்லடா. ஏய் விட மாட்டறான் விட மாட்டான்.
நீங்களும் சொல்லிட்டே இருக்க, அவ திருந்துற மாதிரியே இல்ல.
ஏய் கையிடு கையிடு, ரத்தம் பார்க்காம விட மாட்டான்.
நீங்க உள்ள வாங்கண்ணா, நமக்கு எதுக்கு ஊர் வம்பு, வாங்க.
வீராதி வீர சூராதி சூர என்ன கைவிட மாட்டேன்னு கண்டிப்பா சொன்னீங்களே. இப்ப கருப்பசாமி மாதிரி வரைச்சி போய் நிக்கிறிய. காலி பையன் 4 பேரு என்ன கணக்கு பண்ண பாப்பானே.
ஏண்டி சும்மா உட்கார வச்சு அழுதுகிட்டு இருக்க? ஏண்டி ஒரு துணியை மாத்திக்கிட்டு ஒரு மனுஷன் உட்காரப்படாதா?
துணிய மாத்துறீங்களா? அப்ப பெரிய சாமியார் மாதிரி இவ்ளோ பெரிய குச்சி வச்சு மேல முடிச்செல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க.
அது எதுக்கு வச்சிருக்கேன்னு தெரியுமா? நாய் தொல்லை ஜாஸ்தியா இருக்கு, டக்குன்னு மண்டையை அடிச்சு கொல்றதுக்கு தான்.
இது பாருங்க, நீங்க இனிமே வேலை வெட்டி இல்லாம இந்த ஊரை சுத்த முடியாது. அது தெரிஞ்சுதான் என் தம்பி எந்தெந்த நாட்டுல வேலை இருக்குன்னு ஒரு லிஸ்ட போட்டு கொடுத்துருக்கான். முதல்ல இதை கொண்டு போய் உங்க தம்பிகிட்டையும் உங்க அண்ணங்கிட்டையும் காட்டி ஐயர் மாமா கிட்டையும் காட்டி பணத்தை வாங்கிட்டு ஊருக்கு போற வழியை பாருங்க. இனிமே வேலைக்கெல்லாம் போகணும், போய் தான் தீரணும்.
சரி, நம்ம கையாலே ரெண்டு கொலை விழுந்து போச்சு. நாய் கண்ட இடத்துல கவர்றதுக்கு முன்னாடி வெளிநாட்டுக்கு ஓடி போயிட வேண்டியதான். அப்பதான் கண்டுபிடிக்க முடியாது.
என்ன யோசனை?
வெளிநாட்டுக்கு போறட்டி.
ஆனா ஒரு விஷயம் இப்பவே சொல்லிடுறேன், என்கிட்ட ஒரு குண்டுமணி நகை கூட கிடையாது.
என்ன?
அதான் இருக்கிறதெல்லாம் உருவு உருவுன்னு உருவிட்டே. எவன் கால்ல விழுவியோ எனக்கு தெரியாது. அவன் அவன் கால்ல விழுந்து முதல்ல பணத்தை வாங்கி ஊரை காலி பண்ணிட்டு வேலைக்கு போய் சேரு.
ரைட்டு,
முதல்ல காவி எடுத்துட்டு நல்ல துணியா மாட்டிட்டு போ.
சரி. என்ன அடமழை பெஞ்ச மாதிரி பேசிட்டு போறா?
அட என்ன வீரசாமிண்ணா எங்க உட்காந்துட்டு இருக்கீங்க?
அட சும்மா இருக்கப்பா.
வீரசாமிண்ணா ஐயன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கீங்களா?
ஆமா,
ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியலையா உங்களுக்கு?
என்ன நடக்குது?
ஊருக்குள்ள யாரோ ரெண்டு கொலையை பண்ணிட்டு போயிட்டாங்களாமண்ணே. போலீஸும் நாயும் தெரு தெரு அலையுது. இதெல்லாம் கண்டுக்கிறது இல்லையா நீங்க?
அப்படியா? இங்க வாடா கண்ணு, கொஞ்சம் உட்காரு, ஒரு விஷயம் பேச வேண்டியிருக்கு.
என்னண்ணா என்ன சொல்லுங்க, என்ன என்ன என்ன? ஐயோ அம்மா.
நீ தான் சொல்ல வந்த. என்ன எவனை பார்த்தாலும் பயமுறுத்துறானே. என்னமோ எப்போ ஒரு சம்பவம் நடந்து போச்சு. எவனை பார்த்தாலும் இடத்த காலி பண்ணிடுவோம்.
நீ கீழே தெருவெல்லாம் பட்டாசை வச்சு அசத்திடுங்க, மினிஸ்டர் அசந்து போகணுங்கய்யா. நான் அக்ராரத்துல பட்டாசை வச்சு கூட்டத்தை சேர்த்துறேன், வரட்டுமா?
அப்படியே பண்ணிடுவாங்க. சரிங்க.
நானு
யோ நீனுந்தாயா வாயா, போய் பட்டாசு வைக்கலாம். வீரமணி இங்க வையா பட்டாசை.
என்னமோ
யோ யோ யோ, இருங்க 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 இருங்க.
தெய்வமே தூங்கிட்டு இருந்தா நீங்களா எதுக்கு அவரை போட்டு அடிக்கிறேன்?
ஏன் அப்படி போட்டு அடிக்கிறீங்க?
அண்ணே, நான் சொல்றத நல்லா கவனிங்க.
யார் நீங்க?
என்ன?
நம்ம ஊர் மினிஸ்டரும் நம்ம தலைவர் பழனிசாமியும் வந்துகிட்டு இருக்காங்க.
சரி சரி.
நம்ம கவுன்சிலரும் இங்க வந்து வெடி வச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள இந்த ஐயர் நம்ம கவுன்சிலர் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காப்ல. நம்ம ஊர் கவுன்சிலர் அடிக்கலாமாண்ணே?
கவுன்சிலரே அடிச்சு விட்டாரா?
ஆமாண்ணே.
தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. அவர் நட்டா முட்டி இப்படி முன்கோவம் வந்து வந்துதான் அவன் குடும்பமே அழிஞ்சு போய் கிடக்கு. தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க, இனிமே அப்படி நடக்காது.
சரிண்ணே.
அது சரி, ஒரு அரசியல்வாதி அடிக்கலாமா?
கூடாது கூடாது கூடாது. தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க.
இல்ல இல்ல,
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சரி சரி, நான் வரேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஏண்டா யாரு அடிக்கிறதுன்னு தெரியாது, மண்டையெல்லாம் அப்படி குழம்பி போய் கிடக்கே.
கொஞ்ச நேரம் எழுந்திருங்கண்ணா. நமக்குன்னு ஊர் ரொம்ப தேடி வந்துட்டே இருக்கே.
ஐயோ. சரிம்மா, உள்ள கூட்டு போ.
உடலை மாத்தி போடாதீங்கன்னு சொன்னேன், கேட்டேளா கேட்டேளா?
ஐயோ, கூட்டு போ கூட்டு போ கூட்டு போ.
இப்ப என்னென்ன நடந்துருக்குன்னு பாத்தேளா பாத்தேளா?
அப்படியே ஆஸ்பத்திரி கூட்டு போ. சார்.
என்னன்னா வேலைக்கு போங்கோ வேலைக்கு போங்கோன்னு எத்தனை வாட்டி சொன்னேன், கேட்டேளா? நீங்க வேலைக்கு போயிருந்தேளா இப்படி மண்டைய உடைச்சுன்னு வந்திருப்பேளா? ஐயோ, சொம்பு சொம்பா குடிச்ச பாலெல்லாம் இப்படி ரத்தமா கொட்டுறதே. இனிமையாச்சும் வேலைக்கு போறேளா வேலைக்கு போறேளா? ஐயோ, எங்க ஆத்துக்காரருக்கு பேச முடியலையே, மண்டையில அடிபட்டு பிரச்சனை இல்லாம போயிட்டேளா.